எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். நீங்கள் முதல் முறையாக வீடியோவை பார்க்குறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாளாகவே ஸ்மார்ட் கார்டு புதுசாக அப்ளை பண்ணவங்களுக்கு இன்னுமே வராமல் இருக்குது. எதுக்காக வரலை, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது என்னென்னா, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு ஒரு கேள்வி ஒன்று தமிழக அரசை பார்த்து எழுப்பியிருக்காரு. அது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏன் ஒரு வருஷமாக நீங்கள் வந்து இன்னுமே புதுசாக அப்ளை பண்ணவங்களுக்கு ration card வழங்காமல் இருக்கீங்க? ரேஷன் கார்டுன்றது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு தெரியும்ல, உங்களுக்கே தெரியும். ஆனால் இது தெரிஞ்சும் நீங்கள் ஏன் இன்னுமே ration card வழங்காமல் இருக்கீங்க? ரெண்டு கோடிக்கும் மேற்பட்டோர் வந்து ration card யூஸ் பண்ணுறாங்க. ration card மூலியமாக தான் எல்லாமே ஒரு நலத்திட்ட, அரசின் நலத்திட்டங்கள் உதவிகள் வந்து வருது. இதை நீங்கள் மனசில் வச்சுட்டு கூட நீங்கள் உடனடியாக வந்து ஸ்மார்ட் கார்டை தரலாம் இல்லையா? அதாவது இப்போ பார்த்திங்கன்னா, ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்கணும், ஒரு இருப்பிடச் சான்றிதழ் வாங்கணும், நூறு நாள் வேலை அட்டை, வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு கூட ration card வந்து ஒரு முக்கியமாக வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, பொங்கல் பரிசாக இருக்கட்டும், இந்த வெள்ள நிவாரண நிதி நிதியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ration card மூலியமாக தான் கிடைக்குது. இந்த மாதிரி முக்கியத்துவம் உள்ள ரேஷன் கார்டை நீங்கள் ஏன் ஓராண்டாக வந்து யாருக்குமே புது கார்டை வந்து அப்ளை பண்ண அப்ளை பண்ணியிருக்காங்க, ஏன் அவங்களுக்கு வந்து கார்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் நல்ல விஷயமா இல்லை என்ன சொல்ல வந்திருக்காருன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீலிங்ஸை நீங்கள் வந்து கமெண்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். தமிழக அரசு நினச்சா ஒரு வாரத்துக்குள்ளேவே இதை எல்லாமே கிளியர் பண்ணி தர முடியும். புது கார்டு அச்சுறது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. அவங்க தமிழ்நாடு அரசு நினச்சா அவங்க பண்ண முடியும். ஏன் அவங்க வந்து டிலே பண்ணுறாங்கன்னு தெரியல. இது வந்து ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களின் வாழ்க்கையை வந்து ரொம்பவே பாதிக்குது அப்படின்ற மாதிரி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குரல் எழுப்பியிருக்காரு. இது வந்து மக்களுக்கு சாதகமாக அமைப்பதா இல்லை பாதகமாக அமைப்பதான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.